வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரவையை வச்சு வடை செய்ய போகிறோம். கிறிஸ்பியான மொறு மொறு டெலிஷியஸ் வடை செய்ய போகிறோம். குறைவான பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான வடை, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ரவா வடை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ரவை 1 கப்பு, கொத்தமல்லி இலைகள், சில்லி ஃப்ளேக் 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி துருவியது 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி எடுத்தது. அடுப்புல வந்து பேன் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊத்திக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அதே அளவுல 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்ப தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த சமயத்துல நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி துருவல், சில்லி ஃபிளேக், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலைகள். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் ரவையை இதுல ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கட்டி இல்லாம ஒரு 5 நிமிஷம் வாக்குல இதில் நல்லா வந்து தண்ணி சுண்டி வர வரைக்கும், ரவை வெந்து வர வரைக்கும் நம்ம இப்படியே வந்து கை எடுக்காம கலரி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சூடு குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ இப்படி உருண்டைகளா பிடிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டிக்கலாம். அதுக்கப்புறம் சென்டர்ல நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். மெதுவடைக்கு செய்யற மாதிரி மெத்தட்ல. ரவா வடையை நம்ம தட்டி வச்சாச்சு. நம்ம எண்ணெயில போட்டு இதை பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. வடைகளை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ இந்த வடைக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி ரெடி பண்ணிடலாம். நான் வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணலான் இருக்கிறேன். தேங்காய், பொட்டுக்கடலை, உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை இது எல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம்.
சூப்பரான ரவா வடையும் அதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியிருக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தேங்காய் சட்னிக்கும் இந்த ரவா வடைக்கும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.